Good bad ugly சின்னதாக ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு வருவோமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் பேசுகிற எல்லாமே காமெடிக்கு மட்டும்தான். முதல்ல இந்த படத்தை தூக்கி பிடிச்சிருக்க நாலு பேர்த்த பற்றி பார்ப்போம்.
ஆமா, இவர் விருமாண்டி, இவர் நல்லம் நாயக்கர், இவர் வந்து கொத்தாவ தேவர், அவர் வந்து யார் அவரு?
கொண்டராசு.
இதெல்லாம் சொல்லி போயிடும் பாத்துக்க.
அவன் கொஞ்சம் அப்படிதான், அவனை கண்டுக்காதீங்க. இவர் பேர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் Trisha without Nayanthara and Mark Antony மாதிரி படத்தெல்லாம் டைரக்ட் பண்ணவர் இவர் தான். நல்லா பார்த்துங்கப்பா. அப்புறம் நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது நம்ம ஜிவி பிரகாஷ் தான். இவரை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இவர் என்னென்ன படத்துலலாம் பாட்டு பாடியிருக்காருன்னு சொல்லி போடுறேன், நீங்களே படிச்சு தெரிஞ்சுக்குங்க.
யானி சொன்னானா?
அடுத்து இந்த படத்தோட எடிட்டரு விஜய் வேலுக்குட்டி. இவர் நிறைய படம் எடிட் பண்ணியிருக்கிறாரு. இருந்தாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு படம்னா மார்க் ஆண்டனி. அந்த படத்துக்கும் இவர் தான் எடிட் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் நம்ம லாஸ்டா பார்க்க போறது,
இரு இரு இரு, இவர் பேரு எனக்கு தெரியும்.
என்னது?
பொன்ராசு.
இப்போ உங்களுக்கு ஒரு டாஸ்க். இவரை பத்தி தெரிஞ்சவங்க யார் இவர், இவர் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
டாஸ்க்கு கொடுக்குற அளவுக்கு இந்த நாய் ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லை. இந்த நாய்க்கே இவரை பத்தி சரியா தெரியல, அதனாலதான் உங்கள்கிட்ட தள்ளி விட்டுருக்கான். இருந்தாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
ஃபர்ஸ்ட் லுக் பார்ப்போமா எப்படி இருக்குன்னு?
இது நான் பார்த்து சொல்றேன் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கா இல்லையான்னு. இந்த லுக் ஓகே, இந்த லுக் ஓகே. இது என்ன அது? யோ, இதெல்லாம் போட்டா சென்சார் இஷ்யூ வரும்னு உங்களுக்கே தெரியாதா?
ஃபர்ஸ்ட் லுக் பொறுத்த அளவுக்கு இந்த மாதிரி கொடுத்தது ஓகே தான். ஆனால் படத்தில் இது மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. தல தளபதியோட படத்தை எப்பவுமே படமாக மட்டும்தான் பார்க்கணும். அது வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வராது.
தடுத்தேனே நான் தான் கொஞ்சம்
ஓவராலாக என்னை பொறுத்த அளவுக்கு வந்து ட்ரெய்லர் ஒரு தரமான வைப் மெட்டீரியலாக தான் தெரியும். வர ஏப்ரல் 10 இந்த படத்தை தேட்டரிகளில் ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாரும் மறக்காத போய் பார்த்துருங்க.
அப்புறம் லாஸ்டா அன்றை கணித்தார் ஆட்டோக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவன் ரத்தன கிசாம்.